இப்படி பெற்ற இந்த உண்மையின் தன்மைதான் இந்த மனிதன் எப்படி முதலில் சென்றானோ அவன் கண்ட உண்மையின் உணர்வுகள் பூமியிலே படர்ந்திருக்கப்படும். இவன் போல ஏழ்மைப்பட்ட அவன் கடல்வாழ் மீன் பிடிக்க சென்றவன். அவன் வெளியில் வியாசகர் என்று பின்னாடி அங்கு வருகின்றது. அவன் மீன் பிடிக்க செல்லப்படும் போது அந்த புயலில் சிக்கி கடலில் வீழ்ந்து விடுகின்றான். அவருடைய சந்தர்ப்பம் எல்லாம் சந்தர்ப்பவசத்தால் வந்தது. கடலில் வீழ்ந்த பின் அங்கே மீனினம் வந்து இவனை காக்கின்றது. இவன் கடலிலே உயிருக்காக வேண்டி போராடுகின்றான், தான் எப்படி மீள வேண்டும் என்று. இருப்பினும் கடல்வாழ் மீனான டால்பின் என்று இன்று சொல்லுகின்றார்கள். இதே போல அன்றைய காலங்களில் மீன் இனம் இவனை முதுகில் சுமந்து கரை சேர்க்கின்றது. அப்போதுதான் அவன் சிந்திக்கின்றான், நாம் எதையெல்லாம் கொன்று புசித்தோமோ அவை நம்மை காத்தது என்ற நிலைகளைத்தான் வானை நோக்கி ஏகுகின்றான். இவன் கண்ட பேருண்மைகள் இவன் உடலில் விளைந்த உணர்வலைகள் இங்கே படர்ந்திருப்பதை அவனால் நுகர முடிகின்றது. தன்னை மறைக்கப்படும் போது, விண்ணை நோக்கப்படும் போது உண்மையின் உணர்வை அவன் அறியும் பக்கம் வருவது. தான் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தார் என்று இவன் சொல்லுகின்றான் என இவன் சொன்னது. ஆக மேரு என்பது சிறு சிறு அணுக்களாக சேர்த்து ஒரு மலையானது நமது பூமி, சூரியனும் அதுவே. ஆகவே இந்த சூரியன் வான வீதியில் இப்படி சேர்ந்து விஷம், அதாவது இந்த நாராயணனுக்கு அஞ்சுதலை நாகனை போட்டிருப்பார். இதையெல்லாம் நாம் கண்டுகொள்வதற்குத்தான் இந்த சூரியன் தான் எடுத்து வரும் அணுக்களில் உள்ள விஷத்தால் இது சுழலை செய்து அதனால் ஏற்படும் வெப்பம் அது ஒவ்வொன்றும் தனக்குள் கடந்து இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி அதுக்குள் உருவாக்கிய நிலைகள்தான் இந்த பிரபஞ்சத்துக்குள் நமது பூமியிலிருந்து நாம் உணவாக எதை எதை உட்கொண்டோமோ அதற்கு தக்க உடல் பெற்றார்கள் என்ற நிலை. மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி தான் சுழலும் போது ஈர்ப்பால் தனக்குள் கவர்ந்து கொண்ட சக்தியால் வாசுகி என்ற பாம்பை அதாவது கயறாக வைத்து மேரு என்ற மலை அந்த அணுக்களின் தன்மை அந்த உடல் அந்த பூமியாக வைந்தது என்ற நிலைகளை தெளிவாக்குகின்றார். இப்படி வைத்து தனக்குள் கடைந்த வைத்து விழுங்கிய ஒரு நிலை கொண்டு ஆடு மாடு என்ற ஒவ்வொரு இனங்களும் எப்படி பிறந்ததென்றும் தெளிவாக காட்டுகின்றான் வியாசகர்.
அவன் பெற்ற நிலைகளுக்கு மீன் இனம் ஏன் இவனை காக்கின்றது? போது ஆதியிலே இந்த பூமியின் தன்மை கொண்டு உயிரணுக்களும் மற்றவர்கள் வந்தாலும் தாவரங்கள் விளைவதும் இதை போல கடலில் அதை விழுந்து பாசங்களாக்கி பாசத்தின் தன்மை கொண்டு அது அணுக்கருக்களாகி செடிகளாக விளைந்தது. அதிலே விளைந்த வித்துகள் புயலின் நிலைகள் சிக்கி மேலே அதந்து நிலப்பகுதியில் வரப்படும் போதுதான் இங்கே நில தாவர இனங்கள் உருவாகின்றது. இதே போன்றுதான் இதிலே கடல்வாழ் நிலைகளில் மீனினங்கள் அதிக வளர்ச்சியாகி அதிலிருந்து கரு தோன்றி இங்கு நிலவாழ் நிலைகள் வரப்படும் போதுதான் இதிலிருந்து தான் மனிதனின் நிலைகள் வளர்ச்சி பெறுகின்றன. இப்படி நீர்வாழ் நிலைகளில் மனிதனின் நிலை அதாவது உயர்ந்த நிலையை பெற்றது மனிதனுக்கு ஒத்த குணம் உண்டு. நீங்க டால்பின் மீன் இருக்கிற பக்கம் இந்த மனிதன் குழந்தைகளை தூக்கிறீங்க, இந்த குழந்தைகளை காப்பாற்று. தன் இனமென்ற நிலையில் உணரும் நுகரும் ஆற்றல் கொண்டது அது சொல்றது. இது நீங்க தவறி போய் விழுந்துருங்க, அது உங்களை ஒன்றும் செய்யாது, காப்பாற்றும். தன் இனமென்ற நிலைகளை காக்கும் ஆற்றல் அதற்கு உண்டு. அந்த டால்பின் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை. அன்னைக்கு சொன்ன மீன் அவங்க வச்ச பேர் வேறு. இன்னைக்கு இது சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். அந்த பேரை சொன்னா என்னமோ ஏதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. தனி சுருங்க பார்த்து சொன்னால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வைக்கும். இப்படி ஐயா வாங்க, இப்படி இதை வைத்து அங்கே காக்கும் தன்மை வருகின்றது. ஐயா கொஞ்சம் காட்டுறீங்களா? அந்த பெற்ற உண்மையின் உணர்வை தான் இதை செய்தாலும் அன்று வியாசகர் தான் பெற்ற நிலையில் கல்வி அறிவு இல்லைங்கிற போது அந்த உணர்வின் ஒளியை அவர் வெளிப்படுவதைத்தான் பிருகு அத்திரி என்ற நிலைகள் இவர்கள் பாடும் நூல்களாக எழுதுகின்றார்கள். 7 பேர். பிருகு நட்சத்திரத்தின் ஒளிக்கதிரை எழியப்படும் போது அந்த உணர்வின் தன்மை அவர் நுகர்ந்து அதை பற்றும் நிலைக்கு அவர் செல்லுகின்றார். அத்திரி ஆழம் விருட்சம் போன்று மற்ற நிலைகளை மற்ற கூட்டி தனக்குள் அரசு எப்படி நடத்துவது என்று அவர் திட்டம் போடுகின்றார். ஆக இதை கூட்டும் வழிகளும் மந்திர வழிகளை எது பெற வேண்டும் என்று இப்படி ஒவ்வொருத்தரும் அவர் கண்டுணர்ந்த உணர்வு இந்த உடலின் இச்சைக்கு மாற்றி அமைக்கப்பட்டதா இந்த அரசுகளாக வந்தது. இது மனிதன் உடலில் ஆசைப்படும் போது இந்த உணர்வுகள் எப்படியெல்லாம் வந்தது என்ற நிலை இப்படிதான் மந்திரங்கள் தந்திரங்கள் மனிதனுக்குள் பாய்ச்சுவதும் அதை கைப்பற்றுவதும் அதை கைவல்யம் பண்ணுவதும் இந்த அரசு நடத்துவதும் என்ற நிலைகளுக்கு இன்று உலகம் முழுவதுக்கும் மதங்களாக உருவாக்கப்பட்டதும் மதங்களுக்குள் இனங்கள் பிரிக்கப்பட்டதும் இதுதான்.
ஆக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இத்தகைய நிலைகள் வந்தது. ஆக அந்த அகசினால் தோற்றுவிக்க உணர்வுகள் மற்றோர் கவர, அந்த உணர்வின் தன்மை அவர்கள் சொல்ல, இவர்கள் இந்த சாதக நிலையை கொண்டு வர, அதன் பின் இந்த மூலத்தை தேட வேண்டும் என்று இன்று தேடிக்கொண்டும் சாதுக்களாகும் குடும்பத்தை தொடர்ந்து வருவதும், இந்த மதங்களுக்கு மத குருவாக வரக்கூடியதும், மதத்தை காக்கும் சாமியார்களாக வருவதும், இதை போன்ற நிலைகளைத்தான் பெரும்பகுதி இங்கு உருவாக்கப்பட்டு இது அரசனை நிலைநாட்ட விழுதுகளாக பாய்ச்சப்பட்டு பெரும் பகுதியான நிலைகள் என்று நாடு சிதைவுண்டும் மனிதன் மீண்டும் தேய்புரையான நிலைகளை ஆசை நிலையில் கொண்டு இன்றும் கலியின் தன்மையில் உள்ளோம். கலி என்றால் அவரவர்கள் உருவாக்கும் தன்மைகள். ஆக அவரவர்கள் உருவாக்கிய நிலை கொண்டு நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் என்ற நிலைகளை நான் என்ற அகங்கள் உருவாக்கப்பட்டு தான் செயல்தான் நல்லது என்ற நிலைகளும் இப்படி உருவாக்கப்பட்ட நிலைகள் தான் மதங்கள். இதான் கலி. இத்தகைய தீமைகளை நீக்கும் நிலைகளை நரசிம்மா இந்த பகமை உணர்வு உள்புகாத எவர் தடுத்தனரோ அதை தடுப்பதற்கு என்ன வேண்டுமோ அதை முறைப்படி செய்வோர்தான் அங்கே செல்ல முடியும், பிறவியில்லா நிலை. இதைத்தான் இன்று நாம் காலை துருவ தியானங்களில் இந்த கணவனும் மனைவியும் அந்த அருஞானி உணர்வை தான் பெற்று தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று எண்ணம். இதற்கு முன்னாடி இத்தகைய நிலைகளை செய்ய கடமைகள் தவறியவர்கள், ஆனால் கணவன் இறந்திருந்தால் மனைவி இதை போல அந்த துருவ தியானத்தில் அந்த கணவனுடைய உணர்வு தன் உடலிலே உண்டு. ஆகவே அவர் என்றும் இன்னொரு உடலுக்குள் சென்றிருந்தாலும் இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு வந்தால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஒளிவரும் சரீரம் பெற்று என்றும் அழியா சரீரம் பெற வேண்டும் என்ற கூட்டு குடும்ப குடும்ப தியானங்களில் இதை செய்தல் வேண்டும். இதே போல மனைவி இழந்தோறும் இதை போல செய்தால் இந்த உணர்வின் தன்மை கொண்ட அந்த ஆன்மாவை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் நினைவு செய்யலாம். ஆகவே இந்த துருவ தியானத்தில் கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைத்தல் வேண்டும். அப்படி கணவனை இழந்தவர்கள் இதை போல செய்து இந்த உணர்வின் தன்மை ஈர்க்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை செயல்படுத்தலாம். இப்ப கணவனும் மனைவியும் இருப்பவர்கள் காலையில 5, அதாவது 4லிருந்து 5 வரையிலும் 6 வரையிலும் இது அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுது படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் செலுத்தி தன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்றும் மனைவி இதே போன்று இருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுதல் வேண்டும். இப்போ ஒரு நோயாளி அது நோயற்றவர்கள் பண்புடன் பரிவுடன் கேட்கப்படும் இந்த உணர்வு இங்கே வளர்ந்த பின் அந்த ஆன்மா இந்த உடலுக்குள் வந்து தீமையை பகைமையை உருவாக்குகின்றது. இதே போல அருள் மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் சேர்த்து ரெண்டும் ஒன்றான பின் எந்த ஒளி பெற வேண்டும் என்று எண்ணுதோ ரெண்டு உணர்வு ஒன்றாக சேர்த்து ஒளியின் கதிராக உருவாக்கும் சக்தி பெறுகின்றது.
இது உருவாக்கும் சக்தி என்பது மனிதன் ஆசை நிலைகள் வரப்படும் போது இந்த விஷத்தின் தன்மை வந்து இங்கே அழிக்க செய்கின்றது. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே வீடு அமைத்து எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நிலைகள் நாம் புறநிலைகளிலிருந்து அருண் ஞானின் உணர்வு நாம் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி இந்த உணர்வில் நாம் வளர்த்து இந்த உணர்வுகள் வெளிவரும் யாருக்கும் நாம் அந்த உயர்ந்த நிலையை பெற நாம் தியானிப்பதும் நாம் தவம் இருப்பதும் அந்த ஒன்று கூடி நாம் செயல்படும் நிலையை தான் அந்த புதிய பூமி என்று பெயரை வைத்து இந்த இடத்தை அமைத்தது. ஏனென்றால் நாம் புதுதாக வரப்போது சில குறை இருக்கும், அதை பார்த்தோன்னா குறையை செய்கிறாங்க என்று இருக்கிற குறையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம நீக்க கற்றுக்கிடும்போது திடீர்னு எல்லாரும் போக்க முடியாது. ஆனால் குறையென்ற நிலையில் வந்தாலும் நிவர்த்திக்கும் சக்தி வேண்டும். ஆக குறையென்ற நிலை வரும்போது நாம் ஒரு தங்கத்தில் செம்பும் பித்தளை இணைந்து விட்டால் திரவத்தை ஊற்றுவது போன்று நமக்குள் குறையென்ற நிலை வரும்போது அந்த அருஞான உணர்வை நாம் உள் செலுத்தி அதை நீக்குதல் வேண்டும். இதை பழகுதல் வேண்டும். குறையென்ற உணர்வை வளர்த்தது தவறு. ஆக குறையென்ற உணர்வு வலிமை ஜாஸ்தி. குறையின் உணர்வையை இயக்கச்சு அடுத்த நிமிடம் இந்த கணவன் மனைவி இந்த துருவ தியானத்தில் எடுத்துக்கொண்டால் இந்த உணர்வின் துணை கொண்டு இதை அகற்ற முடியும். இந்த பழக்கத்தில் வாழ்வதற்குத்தான் நாம் ஒருவருக்கொருவர் இங்கே நாம் இருந்து கூட்டு அமைப்பாக இருந்து இந்த உணர்வின் தன்மை உருக்க அழைத்து ஒரு கயரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு நூலால் ஒன்றும் செய்ய முடியாது. பல நூல்களை இணைத்துதான் அதை செயல்படுத்த முடியும். அப்படி ஒன்று சேர்த்து இணைப்பதற்கு பல குறை உணர்வு உள்ளவர் தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். குறைகளை நீக்கிறதுக்கு தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். ஆக இந்த குறையை நீக்கும் வலிமை எப்போது கிடைக்கும்? நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் பெற்று நாம் உலக மக்களும் இதே போல துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அவர்கள் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். அந்த உணர்வின் தன்மை ஒளியின் சரீரமாக பெற வேண்டும் என்று இதை எண்ணி நாம் வாழ்ந்தோம் என்றால் இந்த நஞ்சுத்தன்மை வென்றிடும் சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கின்றது. அதற்குத்தான் இங்கே வீடு அமைத்தது. வந்தோம் என்றால் இதை ஒவ்வொரு நாளும் காலை இந்த துருவ தியானத்தை நாம் எடுத்து பழக வேண்டும். கணவன் வெளியூர் சென்றிருந்தாலும் இருக்கும் மனைவிமார் இதை செய்ய வேண்டும். வெளியிலே நாம் சென்றிருந்தாலும் அங்கு கணவன் இதே போல அந்த நேரத்தில் முழித்த நேரத்தில் எடுத்து என் மனைவிக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். மனைவி தன் கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். இப்ப நண்பர்களுக்குள் நாம் நன்மை செய்தோம் என்றால் அது அடுத்த நிமிடம் நாம் அங்கே நன்மை செய்தார் எண்ணும் போது விக்கல் பாய்கின்றது, தீமை செய்தார் என்ற புரை ஓடுகின்றது. இதை போல நாம் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று கண்ணின் உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தி இந்த வலிவின் தன்மை கொண்டு தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் இரண்டரை கலந்து மனைவியுடைய நிலைகளும் இதே போல எண்ணப்படும் போது இந்த உணர்வு உயிர் அது உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றது. நாம் இன்றைய செயல் நாளைய சரீரம்.
முந்தைய செயல் இன்றைய சரீரமாக வந்துள்ளோம். இன்றைய செயல் நாம் வேதனை என்ற நிலையெடுத்து அடுத்த சரீரம் நலிகின்றது. நலிந்த உணர்வுகள் இங்கே செய்கின்றது, நலிந்த எண்ணங்களே வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்றால் மீண்டும் இந்த நலிந்திடும் செயலாக விஷத்தின் தன்மையே அங்கு வருகின்றது. நலிய செய்யும் உணர்வுகளில் மற்றொன்றை அபகரிக்கும் நிலையும் வேதனைப்படுத்தும் நிலையும் அதை ரசித்து உணவாக உட்கொள்ளும் நிலையை அங்கு பெறுகின்றது மற்ற உயிரினங்களை சென்றார். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீளுதல் வேண்டும். அதற்குத்தான் இப்ப நாம் இந்த புதுமனை என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து இங்கே வந்தவர்கள் எல்லாம் என்ன நேரம் ஆகி போச்சு, இப்ப சுருக்கிறேன். ஆகினாலே இதை போல நாம் இந்த புதுமனை புகுந்தோர் அனைவரும் நாம் உலக மக்கள் சேமமாக இருக்க வேண்டும். முதலில் நாம் அந்த சக்தியை நாம் பெற வேண்டும். ஆக நாம் கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து அந்த ஒற்றுமை என்ற நிலையை இங்கு உருவாக்குதல் வேண்டும். இந்த உணர்வின் சக்தி கொண்டு நாம் குழந்தைகள் குறைவாக இருப்பினும் மகிழ்ச்சியின் அருளுணர்வு பெற வேண்டும், மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று குழந்தைகளுக்கு இந்த ஆசைகளை ஊட்ட வேண்டும். நம்முடைய நினைவுகள் அதுவாக இருக்க வேண்டும். கல்வியில் தரம் இல்லை என்றாலும் மகிழ்ச்சியின் அருளுணர்வு அவன் பெற வேண்டும், கல்வியில் சிறந்தவனாக வளர வேண்டும், வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை கூர்மையாக அவன் மேல் பாய்ச்சும். அதே போல குழந்தைகளும் எண்ணி இயங்கும்படி செய்யுங்கள். துரு மகிழ் அம்மா அப்பார்களால நாங்கள் துரு மகிழ்ச்சினா சக்தி நாங்கள் பெறணும், எங்கள் கல்வியில் சிறந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வின் ஒன்று சேர்த்து இணைந்து அப்படி இணைக்க கற்றுக்கொண்டால் இந்த உணர்வின் சக்தி நிச்சயமும் குழந்தையுடைய நிலைகளும் ஞானம் வளரும், அந்த உணர்வின் தன்மை வளையும் வரும். ஆக குழந்தை மேல் பாசங்கள் இப்படித்தான் வைத்து ஆக வேண்டும். கல்வி சிறந்த ஞானங்கள் காரணம், இன்று தெரிந்தோ தெரியாமலேயோ இன்று விஞ்ஞான அறிவில் சிக்குண்ட நாம் ரேடியோ, டிவி இதை போன்ற நிலைகள் நாம் பார்த்து கர்ப்பமற்றிருக்கும் காலங்களில் பகமை உணர்வுகளும் பகைச்சி உணர்வுகளையும் கேலி உணர்வுகளையும் மற்ற தீமைகள் உணர்வுகளை அதிகமாக பார்க்கும்போது கர்ப்ப காலங்களில் இதை பதிவாக்கிவிட்டால் அந்த குழந்தைகள் அதைத்தான் செய்யும். அந்த உணர்வு பதிவாக்கிவிட்டால் அதை செய்யும். இந்த கர்ப்ப காலங்களில் இதை போல அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், இந்த உணர்வு பெற வேண்டும் என்று இந்த நாம் காட்டிய இந்த உணர்வின் தன்மை கொண்டு அகசியம் பெற்ற எந்த சக்தியோ அதெல்லாம் இங்கே வளர வேண்டும் என்றும் அந்த உணர்வினை செலுத்தினால் வியாசகர் எப்படி விண்ணுலக ஆற்றலை கண்டானோ அந்த உணர்வுகள் அனைத்தும் கருவிலே விளையும் குழந்தை அதை அறியும் ஆற்றல் வேண்டும். அகஸ்தியன் எவ்வாறு தான் துருவத்தையும் வானையும் புவியியலை அறிந்தானோ அந்த உணர்வு கருவிலே விளையும் குழந்தை வளர வேண்டும் என்று விண்ணை நோக்கி ஏகுங்கள் துருவ நேரத்தில் அதனை உணர்வில் தன்னுள் செலுத்துங்கள். கர்ப்பத்தில் இருக்கும் கருவுக்கு இது ஊட்டுங்கள். கண்ணின் நினைவு உள்ளுக்குள் செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் அலைகள் கருவுக்குள் இருக்கும் குழந்தைக்கும் அது பாய். ஆனால் நமக்குள் வளர்ச்சி கொண்டிருக்கும் அணுக்களுக்கும் இந்த சக்தி பெறும்.
ஆகவேதான் கண்ணின் பார்வை எங்கிருந்தாலும் நாம் பரமாத்மா என்று நாம் இந்த உணர்வை இந்த பிரபஞ்சத்திற்குள் எங்கே நினைவை செலுத்தினாலும் அது ஈர்க்கும் சக்தி இந்த கண்ணுக்கு உண்டு. அதை ஈர்க்கும் சக்தி கொண்ட மனிதன் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்யப்படும் போது இந்த நினைவின் ஆற்றலை செலுத்துங்கள். எனக்கு குருநாதர் அது கொடுத்ததினால்தான் அந்த வலிமை கொண்டு பெறும் சக்தியும் அதை அறிந்திடும் உணர்வும் வளர்த்திடும் உணர்வும் பெற்றாலும் இதை உங்களுக்குள் அதை நீங்கள் பெற முடியும் என்ற நம்பிக்கையுடன் தான் இதை உங்களுக்குள் பதிவு செய்கிறேன். இதை பெற்று நாமும் பெற்று நம்மை சார்ந்தோருடைய உணர்வுகளும் பகமை உணர்வுகளும் தீமை உணர்வுகளும் அகற்றும் சக்திகள் வளர வேண்டும். இதை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து ஒரு 5 நிமிடம் தியானிப்போம்.